இங்க ஒருத்தன் ஓவரா பேசுனனால இவனை அடிச்சிடுறானுங்க. இவனும் சைக்கிள் எடுத்துட்டு வேகமா வரான். இந்த பக்கம் இந்த பையன் அவன் லவ்வர்கிட்ட ப்ரொபோஸ் பண்ணிட்டு இவனும் சைக்கிள்ல வந்துட்டு இருக்கான். இவனுங்க ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்காம சடனா இடிச்சுக்கிட்டு பாவம் அந்த நெல்லிக்காய் தூக்கிட்டு போயிருந்தவர் மேல விட்டுறானுங்க. அந்த லவ் ப்ரொபோஸ் பண்ணவனும் அந்த நெல்லிக்காய் தூக்கிட்டு வந்தவரும் கீழே விழுந்துடுறாங்க. ஆனா அந்த அடி வாங்கினவன் ஒண்ணுமே நடக்காத மாதிரி சைக்கிள் எடுத்துட்டு வேகமா போயிடுறான். இவனுங்க ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுட்டு என் நெல்லிக்காய் அவனா எடுத்து கொடுன்னு அவனும் கேக்குறான். அந்த நேரம் பார்த்து பக்கத்துல இருக்கிற ஒரு ஸ்கூல்ல நேஷனல் ஆந்தம் போட்டனால இவனுங்க சண்டை போட முடியாம நிக்கிறானுங்க. அந்த பாட்டு முடிஞ்சதுமே இவன் சைக்கிள் எடுத்துட்டு ஓடிடுறான். இவனை பிடிக்கலான்னு இவரும் பின்னாடியே ஓடி வராரு. அந்த நேரம் பார்த்து ஸ்கூல் விட்டனால அந்த ஸ்கூல்ல இருந்து வந்த எல்லா பசங்களுமே அந்த கீழே கிடக்கிற எல்லா நெல்லிக்காவையும் எடுத்துட்டு இவனுங்க ஓடிடுறானுங்க. இதனா பார்த்த இவரும் ரொம்ப கடுப்பாகி வீட்டு வாசல்ல போய் உட்கார்றாரு. இவர் கீழே விழுந்ததுல கையில அடிபட்டனால அவங்க மனைவி கிட்ட தண்ணி கேக்குறாரு. ஆனா அவங்க மனைவி இவர் சொல்றதே காதுல வாங்காம ரொம்ப மும்முரமா சீரியல் பார்த்துட்டு இருக்காங்க. இவருக்கு ரொம்ப கோவம் வந்து டிவியோட ஒயரனா பிச்சு தூக்கி எறிஞ்சிடுறாரு. அதனால அவங்க வீட்டுக்குள்ளேயே சண்டை போடவும் ஆரம்பிச்சிடுறாங்க. இதெல்லாம் பார்த்த பக்கத்து வீட்டுக்காரம்மா அவங்க ஹஸ்பண்ட் கால் பண்ணி இங்க நடந்தது எல்லாத்தையுமே சொல்றாங்க. இவரு போன்ல சரியான ரீசார்ஜ் இல்லாதனால அந்த போன் கட் ஆயிடுது. அதனால ரீசார்ஜ் பண்ணலான்னு ஒரு கடைக்கு போறாரு. அங்க நிறைய பேர் ரீசார்ஜ் பண்ணலாம் நின்னுட்டு இருப்பாங்க. ஆனா இவரு எனக்கு மொத பண்ணுங்கன்னு இவரு சொல்றாரு. முன்னாடியில இருந்து வந்து நாங்கன்னா நின்னுட்டு இருக்கோம், நாங்கன்னா கேன பயிலான்னு இவங்க ரெண்டு பேருக்குமே சண்டை வர ஆரம்பிச்சிருது. நம்ம ஹீரோவும் நடுவுல வந்து இந்த சண்டையை எப்படியாச்சும் நிறுத்திடலான்னு பாக்குறான். ஆனா நம்ம ஹீரோவே அடிச்சிடுறானுங்க. ஆனா நிறைய பேர் நிக்கிறனால நம்ம ஹீரோவால அவனுங்களை அடிக்க முடியல. அவனுங்களை ஒரு அடி கூட நம்மளால அடிக்க முடியலையேன்னு நம்ம ஹீரோவும் ரொம்ப கஷ்டப்படுறான். இவனுங்க எல்லாத்தையும் எப்ப அடிக்கிறேனோ அப்பதான் என் கால்ல செருப்பு போடுவேன்னு இந்த ஊர் மக்கள் கிட்ட சவால் விட்டுட்டு போயிடுறான்.